அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய அந்த புலிப்பாணி ஜோதிடம் 300, அதில் நாம் இதுவரை 267 பதிவுகள் வெளியிட்டுட்டோம். இன்றைக்கி நாம் வெளியிடுறது 268வது பதிவு, பாடல் எண் 267. இப்போ இந்த பாடலில் கேது பகவானுடைய மகாதசையில் சனி பகவானுடைய புத்தி நடக்கிற காலம், அது எவ்வளவு காலம், எந்த மாதிரியான பலன் சாதகனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துருவோம். தானென்ற கேது திசை சனியின் புத்தி, தாழ்வான மாதம் அது 13 ஆகும். நானென்ற நாளதுவும் 9 ஆகும். நலமில்லா அதன் பலனை நவில கேடு. வானென்ற வான்பொருளும் கேடதாகும். வகையான மனைவியுடன் மக்களும் போம். மானென்ற 13இல் மரணமாவான். மனக்கவலை ரொம்ப உண்டு மாழ்வன் பாரே அப்படின்னு முடிச்சிருக்கிறார். இப்போ தானென்ற கேது திசை சனியின் புத்தி, தாழ்வான மாதம் அது 13 ஆகுங்கிறார். ஒரு வருஷம் ஒரு மாதம். அப்போ கேது பகவானுடைய மகாதசையில் சனி பகவானுடைய புத்தி நடக்கிற காலம் ஒரு வருஷம் ஒரு மாதம். அது மட்டுமல்ல, மேற்கொண்டு எவ்வளவு நாளுங்கிறத அடுத்து ரெண்டாவது அடியில் தொடங்குறாங்க. நான் என்ற நாளதுவும் 9 ஆகும். அப்போ கேது பகவானுடைய மகாதசையில் சனி பகவானுடைய புத்தி நடக்கிற காலம் ஒரு வருஷம் ஒரு மாதம் 9 நாள் அப்படிங்கிறது. என்ன மாதிரி பலன் தொடர்ந்து சொல்றாங்க. நலமில்லாதன் பலனை நவிலுக்கு நல்ல பலன்கள் இல்லை, பெரும்பாலும் தீதான பலன்கள் தான் கிடைக்கும். எந்த ஒரு ஜாதகத்தில் சனி பகவானோ அல்லது கேது பகவானோ வலு பெற்றிருந்து ஆட்சி உச்சம் நட்பு போன்ற சுப அம்சத்தில் இருந்து குரு பார்வை குரு இணைப்போட இருந்து இந்த மாதிரி திசை நடத்தினால் ஒழிய ஒருவருடைய ஜாதகத்தில் கேதுவோ சனியோ பாதகமான அம்சங்களில் இருந்து சுப அம்சம் பெறாம கேது தசையில் சனி புத்தி நடந்தால் அந்த ஜாதகனுக்கு நன்மை இல்லை, தீமையான பலன்தான் கிடைக்கும் அப்படிங்கிறத கோடிட்டு காட்டுறாங்க. வானென்ற வான்பொருளும் கேடதாகும். இதுக்கு முன்னால சென்ற பாடல்ல கேது தசையில குரு புத்தியில தொகை தொகையா அவனுக்கு பெருஞ்செல்வம் சேரும், மகாலட்சுமி யோகம் கிடைக்கும்னாலாம் சொன்னார்ல. அப்போ அந்த கேது தசையில குரு புத்தியில அந்த ஜாதகனுக்கு கிடைச்ச அந்த பெருஞ்செல்வம் கூட கேடதாகும், அழிஞ்சு போகும், விரயமாகும், பயனற்று போகும், ஏமாற்றத்துக்கு உள்ளாகும் அப்படின்னு சொல்றார். வானென்ற வான்பொருளும் கேடதாகும். வகையான மனைவியுடன் மக்களும் போம். வகையான மனைவி, நற்குணமுள்ள மனைவி, அழகான மனைவி, அன்பான மனைவி, ஜாதகனை தாய் போல இருந்து தாங்கிய மனைவி, அவங்களுக்கும் அந்த ஜாதகனுக்கு கேது தசை சனி புத்தி நடக்கிற காலத்துல பாதகம் உண்டாகுங்கிறார்.
தனக்கு மட்டுமல்ல, தன்னை சார்ந்த மனைவி, மக்கள், குழந்தைகள் அவங்களுக்கும் கூட பாதகங்களை உண்டாகும். மரணம் அல்லது மரணத்துக்கு ஈடான கண்டம் ஏற்படுங்கிறார். ஆக கேது தசை சனி புத்தி நடக்கிற காலத்துல அந்த கிரகங்களை பிரீதி பண்ணக்கூடிய பரிகாரங்கள், பூஜை புனஸ்காரங்கள், பல கோயில் போக சொல்லு, பல தீர்த்தம் ஆடச் சொல்லுங்கிறது சாஸ்திரம். இறை வழிபாட்டில் நம்பிக்கையோட வைராக்கியத்தோட ஈடுபட்டு பாதகங்களை விலக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சூட்சமமாக அந்த வார்த்தைகளை புலிப்பாணி சித்தறிங்க பதிய வைக்கிறார். அடுத்த இறுதி அடியில சொல்லும்போது மானென்ற 13இல் மரணமாவான். 13வது வயசுல இந்த மாதிரி கேது தசையில சனி புத்தி அவனுக்கு நடக்குமானால் அது ஒரு கண்டம், ஆயுள் குற்ற தோஷம். பாலக்கிரக தோஷங்கிறது 12 வயசுக்கு முன்னால வரும். 12 வயசுக்கு மேல 24 வயசுக்குள்ள வரக்கூடியது அற்பாயுசு. ஆக ஆயுள் குற்ற தோஷம் அவனுக்கு ஏற்பட்டு இருக்குமே ஆனால் அவன் ஜாதகத்துல அந்த 13வது வயசுல அதே கேது தசை சனி புத்தி வருமே ஆனால் அந்த ஆயுள் குற்ற தோஷத்தினுடைய பலன் மரணம் அல்லது மரணத்துக்கு ஈடான கண்டத்தை அந்த ஜாதகன் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு தெளிவா சொல்றாங்க. அடுத்து அதே அடியில இறுதியா சொல்லும்போது மனக்கவலை ரொம்ப உண்டு, மாழ்வன் பாறை அப்படின்னு முடிச்சிருக்கிறார். மனக்கவலை சம்பந்தம் இல்லாம அவனுக்கு வில்லங்கங்கள், விவகாரங்கள் வர்றது, வம்பு வழக்குகள் ஏற்படுறது, வியாஜியங்கள் ஏற்படுறது, குடும்பத்துல ஒற்றுமை குறைகிறது, கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் பாதிக்கிறது, அப்பா மகனுக்குள்ள மனபேதம் ஏற்படுறது, வார்த்தை போர் உண்டாகிறது. இந்த மாதிரியெல்லாம் கவலைகளை உண்டாகி அவனுக்கு வாழ்க்கையில ஒரு வெறுப்பை தூண்டக்கூடிய அந்த சூழல்கள் உண்டாகும். அதனால மாழ்வன் பாறை ரொம்ப மயக்கம் அடைவான், குழப்பம் அடைவான், வாழ்க்கையில வெறுப்பு அடைவான், விரக்தி அடைவான் அப்படிங்கிற. ஆக கேது தசையில சனி புத்தி நடக்கிற காலத்துல கண்டாதி கண்டங்களை அந்த ஜாதகன் சந்திக்க வேண்டி இருக்கலாம். அவன் ஜாதகத்தை நல்லா ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிறார். தெளிவாக ஆய்வு பண்ணி அவனுக்கு சரியான பரிகாரத்தை சொல்லி அவன் வாழ்க்கையில வழிகாட்ட வேண்டும் என்று சோதிடர்களுக்கு இந்த பாடலிலே ஆலோசனை சொல்லியிருக்கிறார் என்று கூறி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தயாராகும். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.